கோள்களில் கோச்சாரம்ன்றது சொல்றோம்ல, ஒவ்வொரு கோள்களும் சுற்றி கொண்டே வருகின்றதுல 27 நாட்களுக்கு ஒரு முறை சந்திரன், ஒரு மாதத்திற்கு 30 நாட்களுக்கு ஒரு முறை சூரியன், 45 நாட்கள் செவ்வாய், அதே போல சுக்கிரன், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே போல ஒரு வருஷத்துக்கு ஒரு குரு, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனீஸ்வர பகவான் சுத்தி வராங்களே, இதுதான் கோச்சாரம். நம்மளுடைய ஜனன ஜாதகத்திலேருந்து லக்னத்திலேருந்து அமைகின்ற அமைப்பு தான் ப்ரீவியஸ் பர்த், ப்ரீவியஸ் கர்மா, பூர்வ ஜாதகம், ஜனன ஜாதகம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம் பூமியில உயிரோடு வாழ்ந்துகின்ற காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக கோள்கள் சுற்றி வருகின்றதுல சந்திரன் என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து கோள்களுடைய தன்மை, சந்திரனிலிருந்து இன்றைக்கு கோச்சார ரீதியாக சந்திரன் எங்கே இருக்கிறார், சந்திரன் கோச்சார ரீதியாக சூரியன் பகவான் எங்கே சஞ்சரிக்கின்றார், சந்திரனிலிருந்து சுக்கிர பகவான் எங்கே சஞ்சரிக்கின்றார், அங்காரக பகவான் சஞ்சரிக்கின்ற காலம், புதன் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிற காலம், ராகு கேது பகவான் சஞ்சரிக்கிற காலம், சனீஸ்வர பகவான் குரு பகவான் சந்திரனிலிருந்து கோச்சார ரீதியாக இப்போது எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் கோச்சாரம். இது நம்ம கிட்ட இருக்கு. இந்த பிறப்புல நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறையில இருக்கு. தெய்வத்தால் ஆகாதேன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலித்தரம் எப்படி வரும்? இந்த கோச்சார ரீதியில நம்மளுடைய முயற்சி, இந்த கோள்களுடைய அமைப்பு நல்ல நிலையில சுற்றி வந்து கொண்டே இருக்கும். 30 வருஷங்கள் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷமும் கெட்டவும் கிடையாது. சனீஸ்வர பகவானை பத்தி பார்க்க போறோம். அப்போ வாழ்க்கையில இருளும் இருக்கும், பகலும் ஒளியும் இருக்கும், பகலும் இருக்கும், இரவும் இருக்கும். அதே போலதான் வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு சுற்றுவட்டம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனாலதான் Kalachakra என்று ஜோதிடத்தை சொல்றாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமான் சொல்றோம் இல்லையா, நடராஜ பெருமானுடைய சிலையை சுத்தி ஒரு வட்டம் இருக்கும். இது என்னது? 360 பாகை அளவு கொண்ட காலச்சக்கரம். அந்த நடராஜ பகவானுடைய 360 பாகை கொண்ட காலச்சக்கரத்துல மேல ஒரு ஸ்டார் ஸ்டாரா ஒன்று இருக்கும் மேல. அது என்னன்னா 27 எட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், 27 நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்கும். இந்த 27 நட்சத்திரத்திற்குள்ளே அந்த கோள்கள் வந்து சுற்றி வருகின்ற தன்மை இருக்குல்ல, அது உலகம் முழுதும் பிரபஞ்சம் முழுக்க இயங்கிக் கொண்டே இருக்கும். ஏன் நமக்கு கவலை? அதுக்கு தான் வழிபாடு தேவை, அதுக்கு தான் ஆன்மீகம் தேவை, அதுக்கு தான் பக்தி தேவை, அதுக்கு தான் உண்மை தேவை, அதுக்கு தான் உழைப்பு தேவை, அதுக்கு தான் நேர்மை தேவை, அதுக்கு தான் குருமார்கள் தேவை, அதுதான் இறை வழிபாடு, இறை சக்தி மேல நம்பிக்கை தேவை, அதுக்கு தான் நல்லதை செய்யறவங்களுக்கு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கை தேவை. இது இந்த சுழற்சிக்கு சுற்றி காட்டும்.
சிவபெருமான் ஆடிக்கொண்டு இருக்கிறார். ஒரு காலை தூக்கி மறு காலை இருக்கிறார். குனித்த புருவம் கொவ்வை செவ்வாயில் குமிச்சிருப்பும் பனித்த சடியும் பவளப்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடி எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மறித்த பிரிவி வேண்டுமோ உன் மாநிலத்தேன்று சிவபெருமான் நம்ம கருவை இங்க உட்காந்துட்டு சிதம்பரத்தை தில்லை நடராஜர் உலகத்தினுடைய அச்சாணி அங்கதான் இருக்கு. அவர் கட்டவரை வச்சிருக்க இடத்துல தான் இருக்கு. அவர் வைத்துக்கின்ற அந்த இடத்திலிருந்து நம்மளுடைய Kalachakra 27 நட்சத்திரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. அப்புறம் நமக்கு என்ன கவலை? அதான் இறைசக்தி. அதை தான் பெரியோர்கள் சொல்றாங்க. 63 நாயன்மார்கள் இதை தான் சொல்றாங்க. 12 ஆழ்வார்கள் இதை தான் சொல்றாங்க. எல்லா விதமான ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ஆதிசங்கரர், எல்லா மகானுபாவா, அத்தனை பரமாச்சாரன் எல்லாரும் குரு இதை தான் போதிக்கிறாங்க. கோள்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன, சுற்றி கொண்டே இருக்கின்றன. போன ஜென்மத்தினுடைய நம்மளுடைய எண்ணங்கள் செயலுக்கேற்ப ஜனன ஜாதகம் அமைந்து விட்டதா? கவலைப்படாதீங்க. நான் கண்டிப்பா சொல்றேன், மற்றவங்க கர்மாவை மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. சில குறிப்பிட்ட அமைப்பு தான். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி விட்டானே தேவன் அன்று, அது மட்டும்தான். இந்த தாய் தகப்பனுக்கு இந்த குழந்தை பிறக்கணும், இந்த கணவன் மனைவிக்கு இந்த குழந்தை பிறக்கணும், அது வகையில தான் இந்தந்த இவங்களோட தான் திருமணம் நடைபெறணுன்ற வரைக்கும் தான். மற்றபடி வாழ்க்கைன்னு ஒரு சக்கரம் ஆரம்பித்து விட்டா அதுக்குள்ள கோள்கள் எப்படி சுற்றி கொண்டிருக்கிறதோ, தில்லை நடராஜ பெருமாளை சுற்றி Kalachakra 27 நட்சத்திரங்கள் சுற்றி கொண்டிருக்கிறோம், அதே போல நம்மளை சுற்றியும் நம்மளுடைய மேலே 360 டிகிரி பாகையிலே அந்த பாதையிலே இந்த பூமிக்கு மேலே கோள்கள் சுற்றி கொண்டிருக்கின்றது. போன ஜென்மத்து கர்மாக்கேற்ப எப்படி கோள்கள் அங்கங்கேயே நிற்கின்றதோ அதே போல இந்த ஜென்மத்தினுடைய எண்ணங்கள் நம்ம செயல்பாட்டுக்கேற்ப கோச்சார ரீதியில அதுக்கு மாற்றம் வரும். நம்பி தெய்வத்தை கும்பிடுங்க. அந்த மாதிரி நேரத்துல தான் மகாலட்சுமி தாயார் ஒரு வரப்பிரசாதம். மகாலட்சுமி தாயார் வந்துட்டாலே காக்கின்ற கடவுள் ஸ்ரீமத் நாராயணன் வந்துருவாரு. ஸ்ரீன்ற ஒரு தன்மையோடு இருக்கிறது தான் ஸ்ரீமத் நாராயணன். அந்த ஸ்ரீமத் நாராயணனுடைய இருதயவாசியான மகாலட்சுமி நீங்க வழிபாட ஆரம்பித்தாலே நமக்கு சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். புத பகவான், சுக்கிர பகவான் கோச்சார ரீதியில நமக்கு நல்ல நிலையில வருவாங்க. அந்த நேரத்துல நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமான ஒரு நம்ம செய்த தொழிலுக்கான ஒரு பலன்களும் நமக்கு கிடைக்கும். வெறும் இதுதான் விதி, இதுதான் கர்மா, என்னோட தலையெழுத்து இப்படிதான் எழுதி விட்டான், என்னை கஷ்டப்பட்டவங்களை எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும் இருக்கோன்னு வேண்டாம். எங்கெல்லாம் பொறாமை இருக்கின்றதோ, எங்கெல்லாம் பொச்சரிப்பு இருக்கின்றதோ, எங்கெல்லாம் தூய்மை இல்லாமல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் ஆணவம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் அகங்காரம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் கர்வம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் சபையை பார்த்து காலை வாரி விடுகின்ற அந்த எண்ணங்கள் இருக்கின்றதோ, அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. நமக்கு அப்படி இருக்கா மாதிரி இருக்கும். ஆனா இருந்தா அங்க உள்ளுக்குள்ள பார்த்தா அத்திப்பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், உள்ள பறந்து பார்த்தா நிறைய சொத்தையும் புழுவா இருக்கும். பலாப்பழம் பார்க்க முள்ளு முள்ளா பார்க்கவே அருவருப்பா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பிச்சு எடுத்தா அப்படி இனிப்பான சுவையான இருக்கும், தேன் பலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கை. அடுத்தவங்களுடைய பணத்தை வைத்து கொண்டு மட்டும் யாருமே சொல்ல முடியாது. ஆனால் பட்ட மன்னனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தினசரி வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளும் வேதனைகளும் சந்தோஷங்களும் துக்கங்களும் மாறி மாறி இருந்து கொண்டு தான் இருக்கும். பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லுவாங்க, இந்த பக்கம் பார்க்கும்போது பசுமையாக தான் இருக்கும், அந்த பக்கம் பார்க்கும்போது தான் இருக்கும். ஆனால் நமக்கு எல்லா வகையிலும் யார் ஒருவன் நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அருள் கடாட்சம் பெற்றவர்கள்னு அர்த்தம். மற்றபடி பூமியில பிறந்தாலே அந்த துன்பங்களும் கஷ்டமும் இருந்து கொண்டே இருக்கு. அதுக்கான தாத்பரியம் தான் யாரு? சதி, தாக்ஷாயினி, பார்வதி. இந்த உலகத்துல அவதாரம் எடுத்த அப்பப்பா அப்பப்பா, நான் அவங்கள பார்வதியோட அம்சம் நினைச்சாலே அப்பா அவ்வளோ கஷ்டங்க, அவங்கள மாதிரி ஒரு கஷ்டங்கள் நினைக்காது. அதே போல மகாலட்சுமி தாயார் பாருங்க, எங்க போனாலும் லக்ஷ்மி கடாட்சம், எங்க போனாலும் நிம்மதி. நித்ரா தேவி, நித்தியலக்ஷ்மி, தூங்கும் போது கூட உங்களுக்கு நிம்மதி வேணுமா? அந்த 12ஆம் இடம் சொல்லுவோனே, அயன சுகம், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குமா, எவ்வளோ சந்தோஷங்கள் இருக்குமா. எல்லா பணம் கொடுத்துருக்காங்க, நல்ல பிள்ளைகள், நல்ல கல்வி, நல்ல பணம் இருக்கு. ஆனா தூங்கினா மட்டும் நிம்மதியான தூக்கம் வர மாட்டேங்குது. நிம்மதியான அயன சயன சுகம், அந்த போகம் 12ஆம் இடம் இருக்கணும். அது அந்த அமைப்பு எல்லா வகையிலும் இருக்கு அப்படின்னா அதற்கு அந்த அமைப்பு நமக்கு வேணும் அப்படின்னா ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கே இல்லை, ஜோதிடம் உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஜோதிடத்துல இருக்க கோள்கள் சுற்றுவதை வைத்து கொண்டு ஜோதிடர்களெல்லாம் பொய் புரட்டி ஏமாத்துகிறார்களா அதெல்லாம் தெரியாது, என்னென்னவோ சொல்லுவாங்கல்ல. எனக்கு சில விஷயங்கள் எனக்கும் உடன்பாடு இல்லை தான். சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவிட்ட தொட்டா தவிட்டு பானையாகும். மக நட்சத்திரம் ஜகத்தை ஆண்டதும் உண்டு, ஜெயில் கம்பியை நின்னதும் உண்டு. அதனால உத்திர நட்சத்திரம் வந்து ஊர்கோடியில ஒரு காணி நிலம் இருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது வெறும் நட்சத்திரத்தை வைத்து சொல்ல முடியாது. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். ஆண் மூலம் மட்டும் அரசாலுமா, பெண் மூலம் மட்டும் வீட்டுக்குள்ள வந்துட்டானா அந்த குடும்பமே நிர்மூலம் ஆகும். இந்த மாதிரி எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை போயிருக்கு. ஆனால் மூல நட்சத்திரத்துல பிறந்து வசந்தவங்க எத்தனை இருக்கு, தாத்பரியம் இருக்கு. அந்த மூல நட்சத்திரத்தை சரி பண்றதுக்கு இருக்கு. யார்? ஆஞ்சநேயர் அனுமனே மூல நட்சத்திரம் தான், அதற்கான ஒரு தாத்பரியம் இருக்கு. சித்திரை மாசத்துல பிறந்தவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க, சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்கன்னா கஷ்டம் இருக்காங்க. ஏன் கவலைப்படணும்? அதான் இருக்கிறாரே சக்கரத்தாழ்வார். எப்படி சிவன் பிள்ளையுடைய அந்த தில்லை சிதம்பரம் அந்த Kalachakra 27 நட்சத்திரம் இருக்க மாதிரி பாருங்களேன், நரசிம்மர் சக்கரத்தாழ்வார் சுற்றி அதே மாதிரி 360 டிகிரி பாகை இருக்கும்.
இந்த பக்கம் சைவர்களுக்கு தில்லை சிற்றம்பலம் அப்படின்னா வைணவருக்கு சக்கரத்தாழ்வார். சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க சக்கரத்தாழ்வார் கும்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அடுத்த பதிவில் ASTROWOMAN 3rd EYE இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரும் காலகட்டத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பிறந்தவங்களை எப்படி குணாதிசயங்கள் இருப்பான்றது பொதுப்படையான ராசி பலன் எல்லாம் ஒரு 20-30% தான் குணாதிசயங்கள். ஆனால் அந்த ராசிக்குரிய அதிபதி, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி, அந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள் அந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த குணாதிசயங்களும் அவர்களுடைய உருவ அமைப்பும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். அது மட்டும் இல்லை, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் அப்படி மாறி. இப்போ நான் வந்து 35 வயசுக்கு முன்னாடி 30-40 வயசுக்கு கூட ஒல்லியாக அப்படி இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து என்ன வேணா சொல்லலாம். பெண்களுடைய மாதவிடாய் முடிஞ்சு மெனப்பாஸ் அதெல்லாம் தான். கோள்கள்லையும் அதற்கான தாத்பரியம் தொடர்பு இருப்பு. நல்லா குண்டா இருக்கிறதுக்கும் ஒபிசிட்டியாக மாறுறதுக்கும் ஒல்லியா இருக்கட்டும். ராகு பகவான் சரியில்லைன்னு சொன்னா பற்கள் எல்லாம் பாருங்க, முறையான வரிசையான பற்கள் இருக்காது, கோணல் மாணலாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்களேன், அதுக்கு ரெக்டிஃபிகேஷன் இப்போனா எத்தனையோ டெக்னாலஜி இருக்கு. அந்த இடத்துலையும் நீங்கள் அந்த அமைப்பை அவங்க வந்து சர்ஜரி, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு கோள்களோட சுழற்சி இருக்கு. பெரியவங்க எல்லாமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. உச்சி முதல் உள்ளங்கால் வரையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நரம்பு நாடிக்கும் தாத்பரியத்தை முன்னோர்கள் கொடுத்தாங்க. அதை நம்ம பொய்யினே சொல்ல முடியும். நீ செவ்வாய் கிரகத்தை பத்தி போய் கண்டுபிடிச்சிட்டு வராங்கல்ல, நீர் கூட இருக்கு, அது சிவப்பு நிறம். சந்திரனுடைய நிலைமை எப்படி இருக்கு, குருவை சுத்தி இருக்கு, சனீஸ்வர பகவானை சுத்தி வலை எல்லாமே இன்னைக்கு கண்டுபிடிச்சதெல்லாம் நாசா, பிரிட்டன் பிளானட்டோரியத்துல கண்டுபிடிக்கிறது எல்லாம் யுக யுகத்துக்கு முன்னாடியே. நமக்கு தெரிஞ்சு ஜாதகம் எதுல இருக்கு, கலியுகத்துக்கு முன்னாடி கிருஷ்ணனுடைய துவாபர யுகத்துல இருக்கு சகாதேவன் அமைப்பை நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்பாகவே திரேதா யுகத்துல பார்த்தோம்னா ராமருடைய ஜாதகம் நினைச்சு பாருங்க. 5 கோள்கள் உச்சம், 5 கோள்களும் உச்சம். ஆனா உச்சமா இருக்கிறவங்க ஒரு ஜோசியர்னா நீங்க சொல்றதெல்லாம் உண்மை. நிறைய பேர் அப்படியே சொல்றாங்க, ஆகா ஓஹோ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதெல்லாம் இதுக்கு அதுக்கான விமர்சனங்கள் எடுத்து பார்த்தா எனக்கு ஜோசிய பலன் சொல்றதுக்கே நமக்கு தோணாது. உண்மையா இருக்க ஜோசியர்களுக்கு அவங்கன்னா ராமரோட ஜாதகத்தை சொல்லணும். ஆனானப்பட்ட அரசாண்டவங்களும் 5 கோள்கள் உச்சமா இருந்து எப்படி மாறினார்? எல்லாருக்கும் இந்த கோள்களுடைய சுற்று மனிதனாக பிறந்து விட்டார். மானுடத்திற்குள்ள அந்த தேவர்களாக இந்திராதி தேவர்கள் பிறந்து விட்டாலும் சரி, அந்த பூமியில அந்த கோள்களுடைய அந்த ஆற்றல் ரேசஸ் இருக்குல்ல, நம்மளுடைய எண்ணங்களையும் செயல்களையும் நம்மளுடைய வெளிப்பாடுகளையும் மாற்றும். அந்த நேரத்துல தான் அந்தந்த கோள்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வகையிலும் அந்த கோள்கள் நம்ம கிட்ட பாய்கின்ற அந்த கிரக ஒளிக்கேற்ப தீமை வழியில செய்யாமல் இருப்பதற்கு தான் உண்மை, நேர்மை, உழைப்பு. இதற்கு உண்மையா அதற்கான வழியில மனம் பரலாமல் இருப்பதற்கு குருமார்கள் உபதேசம், தெய்வ பக்தி, தாய் தகப்பனுடைய புண்ணியம், ஆசீர்வாதம், அவர்கள் சொல்வழி நடப்பது.
இந்த கர்மாக்கள் எல்லாம் நம்மை சுற்றி நல்லா இருக்கும்போது நம்மளுடைய இந்த இடத்துல கர்மா இல்லை, நம்மளுடைய செயல்பாடுகள், இந்த செயல்பாடுகள் எல்லாம் பூமியில பிரபஞ்சத்தில் நன்மையாக இருக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான கடாட்சத்தையும் எல்லா கஷ்டங்களையும் மீறி நமக்கு தேடி வரும். அப்படி வருகின்ற காலகட்டத்தில் அதை தக்க வைக்கணும்ல, அதுக்கு தான் மகாலட்சுமி தாயார்.